Welcome back to my channel Travel with Selvi. Readymix வகையில் இன்றைக்கி இன்னொரு அடிஷ்னல் ஒரு இதுதான் செய்ய போகிறேன். butter masala. நான் paneer பட்டர் மசாலான்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இது butter masala. இதை பண்ணி வச்சிட்டோன்னா பட்டர் சிக்கனுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மசாலாவை paneer பட்டர் மசாலாவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது காளிஃபிளவர் இருந்துச்சுன்னா காளிஃபிளவர் ஆட் பண்ணிக்கலாம், peas ஆட் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இங்கே கிரேவி பண்ணுறதுக்கு இது பேஸு. இது ரெடி பண்ணி நம்ம வச்சிட்டோன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து இதை எடுத்து நம்ம செய்துக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த கிரேவி ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஐஸ் க்யூப்ஸு ஐஸ் ட்ரே இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து ஜிப்லாக் கவர்லேயோ பாக்ஸ்லேயோ போட்டு வச்சிட்டோன்னா வேணுங்கும் போது வேணுங்கிற க்யூப்ஸு மட்டும் எடுத்து போட்டு மெல்ட் பண்ணிவிட்டு நம்ம சிக்கன்னா சிக்கன் வதக்கிட்டு அதில் போடணும். பன்னீர்னால் பன்னீரை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டோ இல்லை கட் வெந்நீரில் போட்டு எடுத்துட்டோ கட் பண்ணி போடணும். காலிஃப்ளவர்னால் ஒரு ஸ்டீம் பண்ணி அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ உருளைக்கிழங்கும் வேக வச்சு போட்டுக்கலாம், பட்டாணியும் ஸ்டீமில் வந்து இது பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து இந்த பேசிக் இந்த இது வந்து எப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன் நான். வாங்க, அதுக்கு வேணுங்கிறத முதல்ல என்னென்னு சொல்லிடுறேன். பெரிய வெங்காயம் இது வந்து மூணு பங்கு அப்படின்னா தக்காளி வந்து ரெண்டு பங்கு. சப்போஸ் இது முக்கால் கிலோ அப்படின்னா இது வந்து ஒரு அரை கிலோ. நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன், வேயிங் ஸ்கேலுக்கு இல்லை, அதனால் ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு பங்கும் இது ரெண்டு பங்கும் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் முந்திரி ஒரு கைப்பிடி அளவுக்கு, நான் கிட்டத்தட்ட இது ஒரு ஒரு கிலோவுக்கு பக்கம் வரும்னு நினச்சிட்ருக்கேன். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி. இது வந்து கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து இது நார்மல் மிளகாத்தூள் தான். பட் நம்மகிட்ட வந்து காஷ்மீர் சில்லி இருந்து போட்டோம்னா, சில்லி தூள் பவுடர் இருந்து போட்டோம்னா ரொம்ப நல்லது. இது இங்கே கிடைக்கல, அதனால நார்மல் மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஜீரகத்தூள், கொரியாண்டர் பவுடர், கொத்தமல்லி தூள், சர்க்கரை. இது வந்து வெல்லமாக நான் எடுத்திருக்கேன், வெல்லம் தூள். உங்களுக்கு வெல்லம் தூள் இல்லை வேண்டாம், அது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கசூரி மேத்தி, இது ரொம்ப important. Kasuri methi cream, normal நம்ம க்ரீம் இருக்குது இல்லைங்களா, அந்த க்ரீமு, பட்டர். பட்டர் வந்து இது கம்மியாக தான் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன், வாங்கிட்டு வந்துடுவாங்க. கடைசியாக நான் பட்டரை ஆட் பண்ணும்போது நான் அதை ஆட் பண்ணிக்குவேன். கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவுக்காவது பட்டர் சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். முதல்ல கொஞ்சம் ஆயிலில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி பட்டரு, க்ரீமு, கசூரி மேத்தி இது மூணும் சேர்த்து இறக்கணும்னா நல்லாயிருக்கும். முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன்.
இந்த ஆனியனை வந்து நம்ம உரிச்சிட்டு கழுவிட்டு ரஃப்பாக சாப் பண்ணி நம்ம வந்து வெந்நீரில் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா ஹாட் வாட்டரில் போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ தோலை உரித்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஹாட் வாட்டரில் போட்டிங்கன்னா இப்படி எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா இப்படி நல்லா தோலை உரிக்க வந்துடும். இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு எல்லா தக்காளியும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டுட்டு மூடி வச்சுருங்க, திறந்து வைக்காதீங்க. மூடி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு. நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தோலை உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், அழகாக உரிச்சாச்சு இது. அவ்வளோதான். இதை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த உள்ள நடுவில் இருக்கிற அந்த தண்டை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இதை ஜூஸாக அரைச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஆனியனை நம்ம கட் பண்ணிவிட்டு ரஃப்பாக கட் பண்ணால் போதும், நைஸாலாம் கட் பண்ண வேண்டாம். கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடணும். அது எப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். வெங்காயம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? கண்ணாடி பதம் மாதிரி வந்துடும் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா வேக விட்டு வடித்து தண்ணியை வடித்து எடுத்துக்கணும். ஃபுல்லாக தண்ணியை வடித்து எடுத்துட்டு நல்லா ஆற விட்டு இதை அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி பாருங்கள், அந்த தோல் உரித்த தக்காளியை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஜூஸ் இல்லை, அப்படியே அரைச்சி வச்சுருக்கேன். தோல் இல்லாதனால உங்களுக்கு நல்லாயிருக்கும், அப்படியே எந்த திப்பியும் இல்லாமல். இந்த ஃபுல்லாக தண்ணி எடுத்து வடிச்சிட்டு ஆற விட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. தாளிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். அது கூட நான் உங்களுக்கு சொல்ல மறந்தது என்னென்னா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நான் வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம் இங்கே. இது வந்து இஞ்சி பேஸ்ட்டு, இது வந்து கார்லிக் பேஸ்ட்டு. அது ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணணும், ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. ரொம்ப ஆட் பண்ணால் ஒரு மாதிரி டாமினேட் பண்ணிடும். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். நான் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோன்றதை காமிக்கிறேன். அவ்வளோதான், இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அந்த வேக வச்சு எடுத்த வெங்காயத்தை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். வெங்காயமும் அரைச்சாச்சு, தக்காளியும் அரைச்சாச்சு. ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த முந்திரியும் அரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவைப்பட்டால் விருப்பம் இருந்தால் இதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்த்த போகிறதில்ல, வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த வாசம் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துக்கோங்க இதில், அவ்வளோதான். இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடானோடனையும் இந்த ஆனியன் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கணும். ஏற்கனவே இந்த வெங்காயத்தை வந்து நான் வதக்காமல் தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்ததுக்கு காரணமே என்னென்னா, அந்த வெங்காயத்தினுடைய வாசம் போயிட்டு நல்லாயிருக்கும் ஒரு மாதிரி. இல்லைன்னா நீங்கள் வதக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆனியனுடைய வாசம் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி நான் பண்ணி எடுப்பேன் நான். இதில் நாம் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம தூளை எல்லாம் போட வேண்டியதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணணும். அப்புறமா கடைசியாக அந்த அரைச்சி வச்ச முந்திரியும் சேர்த்துட்டு இறக்க போகும்போது மட்டும் கசூரி மேத்தி பட்டரு க்ரீம் சேர்த்து இறக்கணும். இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் சூடாயிருக்கு. நம்ம இந்த ஆனியன் சேர்த்துப்போம். ஆயில் தான் சேர்த்துருக்கேன் நான், பட்டர் சேர்த்தலை. பட்டர் சேர்த்துறது வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக. ஆயில் வந்து நீங்கள் கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ அந்த மாதிரி ஆயில் சேர்த்தாதீங்க, அது வந்து டாமினேட் பண்ணும் அந்த வாசம். ரீஃபண்ட் ஆயில் இல்லைன்னா corn oil, vegetable oil, rice bran oil இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர்லெஸ்ஸாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிலெலாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. ரீஃபண்ட் ஆயிலும் சன்ஃப்ளவரும் யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க, அது வேண்டாம். கொஞ்சம் மேலே தெறிக்கும், கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். அப்போ தான் நல்லா கொஞ்சம் வதங்குறது சரியாக இருக்கும். இது வதங்குறதுக்குள்ளாயே கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ கம்மியாக போடுறேன் பாருங்கள். இது வந்து இஞ்சி இவ்வளோ தான் போடுறேன். லைட்டாக மணம் இருக்கணும், ஆனால் ரொம்ப இருக்கக்கூடாது. அது மாதிரி டபுள் மடங்கு பூண்டு, அவ்வளோதான். இதுக்கு மேலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேண்டவே வேண்டாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். வதங்கிட்டு கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி வரும். அப்போ நம்ம வந்து தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வதங்குறதுக்கப்புறம் காட்டுறேன். வெங்காயம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பார்த்தீங்களா. ஆனால் மூடி வச்சு நீங்கள் வதக்கணும். கொஞ்சம் உயரமாக இருக்கிற பாத்திரம் வச்சுக்கணும், இல்லைன்னா மேலே பூரா தெரிச்சிரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டால் தான் அந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து அது ஒரு நல்ல கலர் வரும். அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் நான் முன்னே சொன்ன மாதிரி நான் நார்மல் மிளகாத்தூள் தான் போடுறேன். நீங்கள் காஷ்மீர் சில்லி போடுங்க, அப்போ தான் கலர் நல்லா வரும்.
ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இது ரொம்ப காரம் உரைக்கும், ரொம்ப காரமாகவும் இருக்கக்கூடாது இல்லையா இந்த மசாலா. அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறமா வேணால் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் காரம் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது, மைல்டாக தான் இருக்கணும் இந்த டிஷ்ஷுக்கே. அடுத்தது கொத்தமல்லி தூள், கொரியாண்டர் பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டரை ஸ்பூனே போட்டுக்கலாம், ஏன்னா தக்காளியும் இருக்குது. அடுத்தது ஜீரகத்தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் இல்லைன்னா முக்கால் ஸ்பூன், இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த அளவுக்கு போதும். அவ்வளோதான். இது கூட கரம் மசாலா, அது இப்போ ஆட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை கடைசியாக ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் இப்போயே போட்டுறேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அவ்வளோதான். பொடிங்கெல்லாம் அவ்வளோதான். இனி போட வேண்டியது என்னென்னா சுகரு, பட்ரு, க்ரீமு, கசூரி மேத்தி, இதெல்லாம் தான். நல்லா கலக்கியாச்சா? இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த தக்காளி கிரேவி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அரைச்சி இதையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த போட்ட பொடியும் தக்காளியும் சேர்ந்து பச்சை வாசம் ரெண்டுமே போயிடணும். போட்ட பொடிக்கும் போயிடணும், தக்காளிக்கும் வராது. பச்சை வாசம் நல்லா வெந்திருக்கு, இருந்தாலும் அந்த தக்காளியோட வாசம் இல்லாமல் நல்லா போயிட்டு இது பண்ணணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்களா கலர் ஒரு மாதிரி நல்ல கலராக வருது பார்த்தீங்களா. இதே இன்னும் காஷ்மீர் சில்லி போட்டிருந்தா இன்னும் அந்த கரெக்டாக அந்த பன்னீர் பட்டர் மசாலா இருக்கு இல்லையா, அந்த கலர் வந்துடும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுவோம், பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்க விடணுங்க. கொதிக்க விட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறமா சுகரு, கசூரி மேத்தி, க்ரீமு, பட்டர் மூணும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நிறுத்திட வேண்டியது தான். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஊற்றி நம்ம வந்து டீஃப்ராஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இல்லை உங்களுக்கு அவ்வளோலாம் மெனக்கெட வேண்டாம், ஒரே கண்டெய்னரில் பெருசாக ஒரு சின்ன சின்னதாக பிரித்து பிரித்து நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட வச்சுக்கலாம். நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கூட ஒரு பதினஞ்சு நாளைக்கு, பத்து டு பதினஞ்சு நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ஃப்ரீசரில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், மாதக்கணக்காகவே இருக்கும். அதுவும் இந்த க்யூப்ஸாக மாற்றி நம்ம போட்டோம்னு வைங்களேன், மாதக்கணக்காக இருந்தாலும் ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும். நான் உப்பு காரம் செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுமா வேண்டாமான்னு சொல்கிறேன், இருங்க. ஓகே, காரம் மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தணும், ஏன்னா வெங்காயத்தோட இனிப்பு இருக்குது, இன்னும் வேறு இனிப்பு போடுவோம். அதனால் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா முந்திரி பேஸ்ட் பேஸ்ட் ஆட் பண்ணி மறுபடியும் கொதிக்க விடுவோம். ம் முதல்ல இந்த தக்காளியோட பச்சை வாசம்லாம் போய் கொதிக்கட்டும். மறுபடியும் முந்திரி பேஸ்ட் ஆட் பண்ணும்போது காட்டுறேன். இப்போ பாருங்கள், தக்காளி ஊற்றி எவ்வளோ வதங்கி எப்படி திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி ஆட் பண்ணிக்கலாம்.
She likes those. She sat here
முந்திரி ரொம்பவும் சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. அதுக்காக கம்மியாகவும் இருந்துடக்கூடாது, ஒரு லிமிட்டாக இருக்கணும் கரெக்டாக. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி விட்டுருவோம், இல்லைன்னா யாருக்கும் அதுக்கும் இதாக இருக்கும். எல்லாமே சேர்ந்து கொதிக்கிற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ முந்திரி சேர்த்து கலக்கியாச்சு. அரைச்ச முந்திரி விழுதையும் சேர்த்து சுகர் போட்டுடலாம். சுகர் கொஞ்சம் நல்லா இருக்கணுங்க, கொஞ்சம் லைட் இனிப்பு இருக்கணும் இல்லையா? அதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். இது உரைக்காது ரொம்ப, அதனால் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டு ஸ்வீட் தேவைன்னா போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த முந்திரியினுடைய வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக இறக்க போகிற நேரத்துக்கு பட்டர், கசூரி மேத்தி, க்ரீம் மூணே ஆட் பண்ணு. இதுவே பாருங்கள், உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு இல்லையா? இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காய்க்கும். நம்ம வேணுங்கும் போது எடுத்து போட்டு க்யூப்ஸ் எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணியாக தேவை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சோம்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்ம ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக கொஞ்சம் கெட்டியாகவே வச்சிடலாம். அவ்வளோதான், கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். திரும்ப மத்தாலாம் ஆட் பண்ணும்போது காமிக்கிறேன். பாருங்கள், முந்திரி ஆட் பண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கசூரி மெத்தி கொஞ்சம் க்ரஷ் பண்ணி லைட்டாக அதையும் ஆட் பண்ணிவிட்டு பட்டர் போடுறேன். பட்டர் போடுறது நம்ம இஷ்டம்தாங்க. வேணும்னா இன்னும் கூட போட்டுக்கலாம். நம்ம பட்டர் வேணும்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், க்ரீமியாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா இன்னும் கூட பட்டர் வேணும்னாலும் போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா இனிமேல் வந்து நம்ம செய்யும்போது இந்த டிஷ் எடுத்து நம்ம சமைக்கும்போது பட்டர் போட போகிறது கிடையாது. அப்படியே எடுத்து நம்ம வெறுமனே குக் பண்ணி தான் நம்ம இது பண்ண போகிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் ஒரு அரை பாட்டில் அளவுக்கு ஆட் பண்ணலான் இருக்கேன், அவ்வளோதான். இதை அப்படியே ரொம்பலாம் கொதிக்க விடக்கூடாது, ரொம்ப சூடேறவும் கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸு அப்படியே சிம்மில் வச்சுருந்துட்டு அடுப்பை நிறுத்திட்டோம்னா அந்த சூடு ஆற ஆற அது சரியாக இருக்கும். க்ரீம் போட்டு ரொம்பலாம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ லைட்டாக அந்த பட்டர் மெல்ட் ஆகிட்டு இந்த க்ரீமும் லேசாக சூடேறதுக்கு லைட்டாக சிம்மில் வச்சோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, பாருங்கள் கிரேவி ஒரு ஷைனிங்காக இருக்கா. இன்னும் அந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வரும்போது நல்ல ஒரு ஷைனிங்கோடு இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோதாங்க. இதை நல்லா ஆற விட்டு நான் ஐஸ் ட்ரேயில் ஊற்றும் போது ஊற்றி எடுத்து வைக்கக்குள்ளே நான் காட்டுறேன். திரும்ப எடுத்தும் நம்ம எப்படி பேக் பண்ணுறதுன்றது நான் சொல்கிறேன். பாருங்க, ஆறினோடனையும் இப்படி ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஊற்றி
She's distracted.
Freeze பண்ணிவிட்டு எடுத்து ஜிப்லாக் கவரில் போட்ட வேண்டியது தான்.
Rest. Rest. Come here. Come here. Come here. Rest. Look at. Ah. Yes. Sit. Sit. Good girl. Good girl.
இது ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வேணும்னா ரொம்பலாம் போட வேண்டியதில்லை, ஒரு அஞ்சாறு க்யூப் மட்டும் போட்டால் கூட போதும். ரொம்ப ஜாஸ்தி போடணுன்ற அவசியம் இல்லை. அதுவே உங்களுக்கு ஒரு நேரத்துக்கு சப்பாத்திக்கோ இல்லை ஏதாவது ரைஸ்க்கோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் சரியாக இருக்கும்.
Put that, I think she's just too much.
அவ்வளோதான். இது அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருவோம். நல்லா ஃப்ரீஸ் ஆகட்டும். எடுத்து ஜிப்லாக் கவரில் போட்டால் முடிஞ்சிச்சு. பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு கிரேவி பண்ணேன் பார்த்தீங்களா, அதை ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சேன் இல்லையா, இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஒன்று வந்து ஒரு ஒரு ட்ரே வந்து ஒரு பேக்கும் இன்னொரு ட்ரே ஒரு பேக்லேயும் போட்டு இப்படி நல்லா சீல் பண்ணி நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிட்டோன்னா வேணுங்கும் போது உங்களுக்கு இதில் எத்தனை க்யூப்ஸ் வேணுமோ அத்தனை க்யூப்ஸ் எடுத்து நம்ம பேனில் போட்டோன்னு வைங்களேன், அந்த சூட்டுக்கு அப்படியே மெல்ட் ஆயிரும் உங்களுக்கு. அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இல்லை தண்ணி வேண்டாம் அப்படியே திக்காகவே இருக்கட்டும்னா அப்படியே விட்டுட்டு நம்ம paneer போடுறதா இருந்தால் paneer லேசாக நம்ம வந்து கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம், இல்லைன்னா லேசாக எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டியோ இதுக்குள்ளே போட்டுக்கலாம். சிக்கன் போடுறதா இருந்ததுன்னா சிக்கனை முதல்ல கொஞ்சம் லேசாக நம்ம வதக்கி விட்டு எண்ணெய் விட்டு வதக்கி விட்டு சிக்கன் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த க்யூப்ஸ் போட்டு கொதிக்க விட்டோம்னா பட்டர் சிக்கன் வந்துடும். அதே மாதிரி காலிஃப்ளவர்னால் ஒரு ஸ்டீம் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கையும் ஸ்டீம் பண்ணிவிட்டு கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். பீஸும் அதே மாதிரி தான் ஓரளவுக்கு கொஞ்சம் பாயில் பண்ணிவிட்டு எடுத்து உள்ளே போட்டு ஒரு கொதி விட்டோம்னா எல்லாத்துக்கும் அதாவது பட்டர் மசாலா ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும்.